வண்டல் மண் என்கின்ற பெயரில் கடத்தப்படும் செம்மண் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி கோவை ஆட்சியரிடம் மனு. கோவை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலும் வண்டல் மண் என்கின்ற பெயரில் செம்மண் கடத்தப்படுவதை தடுக்க கோரி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் கோவை ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தமிழ்நாடு விவசாயிகள் சங்க கோவை மாவட்ட தலைவர் பழனிசாமி கூறியதாவது: கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழக முதல்வர் விவசாயிகள் வட்டாட்சியரிடம் அனுமதி பெற்று வண்டல் மண் எடுத்துக் கொள்ளலாம் என்று அறிவித்தார். ஆனால் வட்டாட்சியரிடம் உரிய அனுமதி பெறாமல் கடத்தல்காரர்கள் சிலர் கோவையில் உள்ள பல்வேறு பகுதிகளிலும் செம்மண்ணை வெட்டி எடுத்து குவித்து விற்பனை செய்து வருகிறார்கள். எனவே விவசாயிகள் என்ற பெயரில் செயல்பட்டு வரும் கடத்தல்காரர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். வண்டல் மண் விவசாயிகளுக்கு போய் சேர வேண்டும். அரசு உத்தரவுக்கு மாறாக செயல்படுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
ஃபஸ்ட்டு போயிடலாமா? தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழக முதலமைச்சர் விவசாயிகள் வண்டல் மண் எடுத்துக்கொள்ளலாம் என்ற அறிவிப்பை ஆணை பிறப்பித்தார். ஆனால் அதை பெற்றுக்கொண்டு விவசாயிகள் வண்டல் மண் எடுப்பதற்கு பதிலாக செம்மண் கடத்தலும் மண் கடத்தலும் அதிகமாக தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில், குறிப்பாக கோவை மாவட்டத்தில் பல இடங்களில் செம்மண்ணை எடுத்து குவித்து விற்பனை செய்து வருகிறார்கள் சில கடத்தல்காரர்கள். ஆனால் விவசாயிகளுக்கு வண்டல் மண் கிடைப்பதிலே மிகவும் சிரமம் இருக்கிறது. ஆனால் விவசாயிகளுக்கு அந்த வண்டல் மண் கிடைக்கப்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் அறிவித்ததை அதுக்கு மாறாக மண் கடத்தல்காரர்களுக்கு அது பயன்படுவதாக அமைந்துவிட்டது. இப்பொழுது கோயம்புத்தூர், தொண்டாமுத்தூரில், மதுக்கரையில், கிணத்துக்கடவில், சூலூரில், மேட்டுப்பாளையத்தில், ஆனைமலை, பொள்ளாச்சி பல்வேறு இடங்களில் மண்களை எடுத்து குவித்து லோடு ஒன்றுக்கு 2000 ரூபாய்க்கு விற்பனை செய்து வருகிறார். இந்த கொள்ளை போவதற்கு, செம்மண்ணை கடத்துவதற்கு அனுமதி அற்ற முறையில் விவசாயிகள் பெயரில் கடத்தல்காரர்களை கைது செய்யப்பட வேண்டும். இது தொடர்மேயானால் அது பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பாக தமிழ்நாட்டில் அமைந்துவிடும். இதை கணக்கில் எடுத்து விவசாயிகள் தான் வண்டல் மண் எடுக்கப்பட வேண்டும். அதுக்கு மாறாக விவசாய பெயரில் தவறு செய்வர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். அந்த மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும், விவசாயிகளை தவிர மற்றவர்கள் மண் எடுப்பதை தடுக்கிறதுக்கு ஒரு முயற்சி அதிகாரிகளுக்கு இப்பொழுது உத்தரவிட்டிருக்கார். அந்த உத்தரவு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். தொடர்ந்து மண் கடத்துமேனால் விவசாயிகளை தடுத்து நிறுத்துகிற போராட்டத்தை நாங்கள் செய்ய இருக்கின்றோம்.
அப்படி இருக்கு வீடியோ.